ஆமாம், வாங்கிட்டு வந்துட்டீங்களா? எங்கடா அப்பா வாங்கி இதில் வச்சுட்டு போயிட்டாங்க பத்தியா? இப்போ கொஞ்சம் பிரியாணி அரிசி, வெங்காயம், தக்காளிலாம் இல்லை. சிக்கன் வந்து காலையிலே எடுத்துகிட்டு வந்துட்டான் எங்கள் பையன். அதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி பாருங்க. பிரியாணிக்கும் 65 போடவும் எடுத்துகிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க இப்போ தான் காய் வாங்கிட்டு வந்தாங்க. இனிமேல் தான் செய்ய ஆரம்பிக்கணும். பெரிய வெங்காயம் கொஞ்சம் இல்லை. அது என்னென்னா வெங்காய விலை ஜாஸ்தியாக இருக்குது. அப்புறம் புதினா மல்லியும் இந்த மழையில் ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நல்லா பச்சையாக தான் இருக்குது. பிரியாணி அரிசி வாங்கி என்ன கம்பெனி வாங்கியிருக்காங்க பாருங்க. பிரியாணி அரிசி, அப்புறம் கொஞ்சம் சோப்பெல்லாம் இல்லை, எல்லாம் அதையும் வாங்கியாச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி ஜாமான் வாங்கியாச்சு. இனிமேல் வந்து பிரியாணிக்கு டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட வேண்டியதான். இப்போ இந்த ஜாமானுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சிக்கனை காலையிலே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் ஜாமான் வாங்கி அரிசி, பிரியாணி மசாலா அதெல்லாம் வாங்கிட்டு வரல. தக்காளி இதெல்லாம் இப்போ வாங்கிட்டு வந்துட்டாங்க. சட்டு புட்டுன்னு பிரியாணியை செஞ்சு 65 போட்டு நல்லா மழைக்கு எதமாக சாப்பிட்ருவோம். சாப்பிட்றியா? சேர்த்து போடுறேன். இல்லை பசங்க யாராவது வருவாங்களா? இப்போ பிரியாணிக்கு வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணிவிடுவோம். வெங்காயம் விற்கிற விலைக்கு வெங்காயம்லாம் அதிகமாகலாம் சேர்க்க முடியல. ஒரு 2 வெங்காயத்தை கட் பண்ணிக்கிட்டு பாக்கிக்கு என்ன செஞ்சுருவோம், அந்த பிரியாணி செய்யும்போது அப்படியே பிரியாணிக்கிட்ட அந்த வெங்காயத்தை காட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அவ்வளோதான். வெங்காயம் விலையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. இதெல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு செஞ்சிடுவோம். நானும் அருவாமனையில் தான் அறிவேன். அதுதான் கொஞ்சம் நல்லா சரக்கு சரக்குன்னு அறிய எனக்கு பிடிக்கும். இப்போ தக்காளியை கட் பண்ணி, வெங்காயம் கட் பண்ணியாச்சு, தக்காளியை கட் பண்ணிவிடுவோம். எப்பயுமே பிரியாணிக்கு வந்து வெங்காயம் வந்து கூடுதலாக இருக்கணும், தக்காளி வந்து கம்மியாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பிரியாணி. இல்லைன்னு வச்சுக்கிங்களேன் தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். நம்ம தயிரெல்லாம் சேர்க்கறதுனால அது ஈக்குவலாக அந்த காரம் புளிப்புக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சிப்போம். பூண்டு எல்லாமே நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்க, உடனுக்கு உடனே தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுலாம் அரைச்சி சேர்ப்பேன். அரைச்சிலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுலாம் நான் சேர்க்கவே மாட்டேன். உடனுக்கு உடனே உரிச்சிட்டு, அதாவது இன்னைக்கு பிரியாணி செய்யணுன்னா மொதல் நாள் நைட்டே உரித்து வச்சுருவோம் நாங்கள். டிவி பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே உரித்து வச்சுருவோம். அது மாதிரி தான் நான் செய்வேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிருவோம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செஞ்சு பாருங்கள், வாசனை அது தனியாக தெரியாது நமக்கு, சூப்பராகவும் இருக்கும் வாசனை. பிரியாணி எந்த குழம்பு வகைக்கு எதாக இருந்தாலுமே நம்ம எது எதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோமோ அதெல்லாம் உடனுக்கு உடனே அரைச்சி செஞ்சு பாருங்கள், அதுதான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து 65 போடுறதுக்கு நான் நல்லா ஒரு பெரட்டை பெரட்டி மசாலாலாம் போட்டு நல்லா ஊற வச்சுருவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா உப்பு, அப்புறமா 65 மசாலா. நான் 65 மசாலா கடையில் வாங்கினது தான் நான் சேர்க்குறேன். ஏன்னா இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம மசாலா அரைச்சி செஞ்சால் அது பிடிக்க மாட்டேங்குது. எல்லாம் என்ன செய்யுது, கடையில் இந்த மசாலா பாக்கெட் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி போட்டு கொடுத்தா தான் கடையில் இருக்கிற மாதிரி இருக்குன்னு கேட்குதுங்க. இதை என்ன செய்வோம் நாங்கள், இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா உப்பு, இந்த 65 மசாலா, அப்புறம் கொஞ்சம் தயிர் எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு பெசரி விட்டுருவோம். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா அதில் ஊறணும். அதுக்கப்புறம் நம்ம செய்யும்போது கான் மாவு அதெல்லாம் சேர்த்து நான் கான் மாவு கொஞ்சம் அரிசி மாவு சேர்ப்போம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா கொஞ்சம் நல்லா ஒரு மொறுமொறுப்பு கிடைக்கும். இதை அப்படியே நல்லா ஊறட்டும். எல்லாம் பெசறினாங்க, ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடல, இப்போ போட்டுருவோம், மறந்துட்டோம். இதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். அதையும் சேர்த்து பெசரிடுங்க. எப்பயுமே பூண்டு அதிகமாக வைக்கும்போது இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா அப்புறம் ரொம்ப சமமாக பூண்டும் இஞ்சி சமமாக இருந்ததுன்னா ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இது அப்படியே ஊறட்டும். இது என்ன பிரியாணிக்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்குது, அப்படியே போட்டுடலாமா? பெருசாக இருக்குது, அப்படியே போட்டுருவோம். இது நல்லா ஒரு அரை கிலோ இருக்குது, அப்படியே போட்டுருவோம் முழுசாவே. பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிருவோம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஏலக்காய் எங்கே இருக்குது?
இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துப்போம். எப்பயுமே பிரியாணிக்கு வந்து கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்குங்க. அது நல்லா பிரியாணிக்கு வந்து கல்பாசி சேர்த்து செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து பிரியாணிக்கு போடுற தாளிப்பு சாமான் தான் அத்தனையும் போட்டிருக்கேன். நீங்கள் பூண்டையும் ரெண்டு தாளிக்கும் போது பூண்டையும் ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு 10 பல்லு பூண்டு பல்லு ரெண்டு பச்சை மிளகாவை வந்து அப்படியே ஒன்று ரெண்டுமா நைய நைய இடித்து அதில் சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அது சில பேருக்கு வந்து காரம் அதிகமாகங்கிறதுனால தான் முழுசாகவே போட்டுறது. ஆனால் இடித்து சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசனை இருக்கும். அது இது நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு, இது கொஞ்சம் குழம்புக்கு வச்சுருக்கான். புதினாவை எப்பயுமே கிள்ளிட்டு சேர்க்கும் போது நல்லா ஒரு வாசனை இருக்கும். அந்த மாதிரி புதினாவை நான் எப்பயுமே கிள்ளிட்டு தான் சேர்ப்பேன். நல்லா அலசிட்டு அப்படியே கிள்ளி சேர்க்கணும். போதும் தக்காளி. இது வந்து கொஞ்சம் குழம்புக்கு வச்சுப்போம். போய் தயிர் எடுத்துட்டு வந்துடுறேன். தாத்தாவுக்கு கொண்டு வைக்க. தயிர் பால் நிறையா இருந்ததுன்னு உர ஊற்றி வச்சா பசுப்பாலுக்கு அதுக்கும் தண்ணியாக இருக்குது. நல்லா சுண்டெல்லாம் காய்ச்சி ஊற்றி வச்சா கொஞ்சம் தயிர் தண்ணியாக போயிட்டு.
சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். நான் நல்லா பெரிய பீஸாகவே எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா நானே மசாலாலாம் வறுத்து அரைச்சி அதையே மிக்சியில் போட்டு பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அதை தான் அப்பப்போ போட்டுக்கிறது, நானே தயார் பண்ணிப்பேன். இப்போ என்ன டக்குன்னு இப்போ செய்ய முடியல. அதுங்களும் இந்த கடையில் வாங்கின மசாலா தான் அதுங்க விரும்புதுங்க. சரி, அதுங்க ஆசைக்கு அதையே நம்மளும் செஞ்சுருவோம். அதனால் கடையிலே தான் வாங்கிட்டோம். இப்போ சிக்கன் நல்லா வெந்து எப்படி நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது. இதையே அப்படியே கொஞ்சமாக சோறை போட்டு அப்படியே ஒரு கரண்டி கொண்டு அந்த லெக் பீஸை வச்சு சாப்பிட்டுடலாம் போல் இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக கொதிக்குது. இதுக்கு நம்ம வந்து உப்பு சேர்க்கல, வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு சேர்த்துப்போம். பாஸ்மதி ரைஸு ஒரு அரை மணி நேரம் நான் நல்லா ஒரு 2 டைம் அலசிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை ஊற வச்சு செய்யும்போது தான் அரிசி நல்லா சாஃப்டாக சாதம் கிடைக்கும். தண்ணி இதுக்கு அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸுக்கு அரிசி எடுத்தோம்னா 1.5 கிளாஸு தண்ணி. எப்பயுமே நான் வந்து சுடு தண்ணி தான் ஊற்றுவேன். அதை மாதிரி செய்யும்போது சுடு தண்ணி தான் ஊற்றுவேன். நம்ம சிக்கனெல்லாம் எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் வந்து நார்மல் பச்சை தண்ணி ஊற்றும் போது அந்த சிக்கன்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அப்புறம் மறுத்து போன மாதிரி போயிடும். அதுக்காக எப்பயுமே நான் சுடு தண்ணி தான் ஊற்றுவேன். நல்லா சேர்த்தாச்சு. பாதி இல்லாமல் நான் புழிஞ்சு விட்டுருவோம். இந்த சேர்க்க வேண்டியதை அத்தனையும் சேர்த்தாச்சு. நெய் வேற தீர்த்து போச்சு.
அப்படியே அரிசியை கொத்துனா மாதிரி கிளறி கொடுங்க, ரொம்ப கிண்டிகிட்டு இருக்கக்கூடாது. இது வந்து 2 விசில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே தம்முலேயே இருக்கும். அதான் இது கொஞ்சம் மீடியமாக தீய வச்சுக்கிங்க. இப்போ 2 விசில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே சிம்மில் வச்சுட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான். அப்படியே தம்முலேயே இருந்து ரிலீஸ் ஆனதும், ஏர்லாம் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அது ஏன்னா அந்த பக்கம் அந்த கத்த கத்துது, அது குழச்சிக்கிட்டு அழன்ட்டு. இப்போ பிரியாணி இறக்கியாச்சு. அதிலே 65 போட போகிறேன். மசாலாலாம் பெசரி வச்சுட்டேன். ஏய் என்ன கத்த கத்துது பாரா. இப்போ இதில் எண்ணெயில் போட்டாச்சு. பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டில் கரண்டி வச்சுலாம் அப்படி கலரக்கூடாது. இந்த மாதிரி கரண்டி காம்பு வச்சுக்கிங்க. இதை வச்சு அப்படியே அடியால் அப்படியே கிளப்பி விடணும். எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே அப்படியே கிளப்பி விடணும். லெக் பீஸை பாருங்க, சுடுதுடா. பிரியாணியை பரிமாற போகிறோம். லெக் பீஸ் அப்படியே உழுவுது. அப்படியே இந்த லெக் பீஸை அப்படியே நடுப்புற வச்சுருவோம். கொஞ்சமாக ஆனியன், வெங்காயம், தயிர் பச்சடி. இதில் கூட 2 கொத்தமல்லி, கேரட்டு இதெல்லாம் கூட நீங்கள் துருவி சேர்த்துக்கலாம். அப்புறம் இங்கே குழம்பு.
இன்னைக்கு எங்கள் வீட்டு பிரியாணி ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ எங்கள் வீட்டில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.